நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட்டாக துஆ பிரார்த்தனை செய்த நிகழ்வுகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பஞ்ச காலங்களில் மழை வேண்டி மக்களுடன் கூட்டாக பிரார்த்தனை செய்துள்ளார்கள். இஸ்திஸ்கா தொழுகையின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை அழைத்து பள்ளிவாசலுக்கு வெளியே கூட்டாக துஆ செய்தார்கள். ஒருமுறை அவர்கள் தங்கள் மேலாடையை புரட்டி மழை கேட்டு துஆ செய்தபோது உடனே மழை பெய்ததாக புகாரி ஆயிரத்து முப்பத்தொன்பது மற்றும் முஸ்லிம் எண்ணூற்று தொன்னூற்று நான்கு ஆகியவற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பத்ரு, உஹுத் போன்ற போர்களின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களுடன் சேர்ந்து கூட்டாக அல்லாஹ்விடம் வெற்றி மற்றும் பாதுகாப்பு கேட்டு துஆ செய்துள்ளார்கள். உதாரணமாக பத்ரு போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் கைகளை உயர்த்தி, யா அல்லாஹ், உனது வாக்குறுதியை நிறைவேற்று என்று உருக்கமாக துஆ செய்ததாக புகாரியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒரு முஸ்லிம் இறந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொழுகையை நடத்தி மக்களுடன் சேர்ந்து இறந்தவருக்காக மன்னிப்பு மற்றும் சுவனத்தை கேட்டு கூட்டாக துஆ செய்தார்கள். இது முஸ்லிம் தொள்ளாயிரத்து நாற்பத்தேழு போன்ற ஹதீஸ்களில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மக்காவை வெற்றி கொண்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபாவில் மக்களுடன் சேர்ந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி மக்களின் நலனுக்காக துஆ செய்ததாக வரலாற்று ஆதாரங்கள் உள்ளன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்களில் மக்களுடன் கூட்டாக துஆ செய்துள்ளார்கள். குறிப்பாக மழை, வெற்றி, மன்னிப்பு மற்றும் சமூக நலன் போன்றவற்றிற்காக. இது இஸ்லாமில் கூட்டு பிரார்த்தனையின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்துகிறது.